இன்றைக்கான வீடியோ கிளம்பான வாங்கணும்னா முங்கு வெட்டி சாப்பிட்டு வந்திருக்கான். வாங்க, இன்றைக்கி முங்கு வெட்டி வரல சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரம் கொஞ்சம் லாங்கில் இருக்குது, அங்கே போக வேண்டியதை வாங்க போவோம். கொஞ்சம் தூரத்தில் இருக்க முங்கு. நான் முங்கு அஞ்சாறு கொலைக்கு மேலே கிடக்கு. நிறையா நிறையா முங்கு கிடக்கு. இன்றைக்கி வெட்டி வரல சாப்பிட போகிறோம். வாங்க, பக்கத்தில் கண்டினியூ பண்ணுறாங்க. பனைமரம் ஏறி முங்கு வெட்ட வந்திருக்கேன். ஒருத்தர் இந்த மாதிரி ஏறிக்கி இருக்காரு. தெரியுதா நல்லா? ஒரு பின்னாடி வாடா. ஒரு மேலே ஏட்டா தெரியுதா நல்லா? ஏ நல்ல மொங்குதே.
நல்ல மொங்கதான் வெட்டியா.
உனக்கு பின்னாடி இருக்காரு மூணு கொலை.
அவளை அங்கிட்டு இல்லையோ?
ஆ அங்கிட்டு இல்லை,
அந்த பக்கம் இல்லை, உன் பின்னாடி இருக்க மட்டும்தான்.
பின்னாடி இருக்க மூணு கொலை மட்டும் பாரு.
என்ன
இந்த இந்த கிடக்கு பாருங்க முங்கு. இப்போ வெட்டின முங்குல தெரியுதா? இந்த ரெண்டு கொலை வெட்டியிருக்கான். நான் அஞ்சாறு கொலை கிடக்கு.
போயிட்டு போகுது நமக்கு. நான் அப்படி போட்டு விடு, போயிட்டு போகுது.
வெட்ட மாட்டேது யாரும் அந்த அளவுக்கு பதம் இல்லை அவர்.
ஆ அது நல்லா தான் தீக்குமா.
ஏன் நீ வெட்டு ஒழுங்காக பிடிச்சிக்க மரத்தில், அதே நம்மளுக்கு மெயின்.
அதை வெட்ட மாட்டேதாயா? ஆ உனக்கு உனக்கு வத்தம் கிடைக்கல.
நீ பிடிக்கிற மட்டும் ஒழுங்காக பிடிச்சிக்கையோ.
வீடியோ வீடியோ எல்லாமே கிடக்கு. உங்கள் வீடியோலாம் நல்லா
என்ன மொங்குதே வெட்டுறாரா?
முங்குவேன்.
பெருமுங்காது இது பிஞ்சா சூரியன் ஒளி மூஞ்சிலே அடிக்குது.
ஆமாம், எது வெயில்?
ம் இந்த ஒரு ஒன்று பாருங்க.
ஒரு கூட வெட்ட முடியாம போக போகுது.
அது வெட்ட முடிஞ்சா வெட்டி போகிறதா? வெட்ட வெட்ட முடிஞ்சா வெட்டலைன்னா இறங்கிடு.
இவ்வளோ பணம் மாதிரி எந்த மரத்துல இல்லை வருவோம்.
ம் நீ இல்லை
அவ்வளோதான் இல்லைல்ல.
அவ்வளோதான்.
ஹாய் சொல்லுவாங்க.
ஏ
ஹாய் அமர்த்துங்க பார்த்துங்க.
அப்படியே மெதுவாக இறங்கு. மரத்தில் இறங்கிருக்க தெரியுதா? இப்பெல்லாம் மங்கு கிடக்கு. நிறைய மங்கு கீழே நிறைய தூக்கி போட்டிருக்கான். என்ன வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா? சரி அப்புறம் தூக்கி போடு.
தீ போடவா?
ம்
ஹாய், வாங்க முங்கு தீ போடுவோம்.
மங்கு தூக்கி போடுவான்.
முங்கு தூக்கி கீழே போடுவோம் வாங்க.
இப்போ கீழே விழுந்து கிடக்கு.
கீழே தான் விழுந்து கிடக்கு, இல்லைன்னா அங்கிட்டு போடுவோம்.
ம்
குடிக்காங்களான்னு சொல்லிட்டு காலாவலி
வாங்க முங்கு குடிக்க வாங்க எல்லாரும்.
ம்
வாங்க நண்பர்களே, எல்லாரும் முங்கு குடிக்கலாம்.
ஆமாம்.
நம்ம முங்கு நிறைய முங்கா?
அதான் முங்கு நிறையா முங்கு இருக்கு.
ம் ஃபுல்லாக கடுக்கா.
பாதி கடுக்கா பாதி நல்ல முங்கு.
ஆ
கடுக்காலாம் நல்லா மங்குதாடா.
நல்ல முங்கு தானே?
பாதி ஒன்னொன்று கடுக்கா தான் இருக்குது.
ம் இல்லை வெட்டி
வெட்டி பாத்தியா?
ஓய்
பார்க்கலையே.
வெட்டி பாத்தியான்னு கேட்டேன்.
இல்லையே,
இந்த கீழே வாங்கிட்டு.
சும்மா சும்மா குத்துனப்ப அடிச்சு விடுவாரு.
ஆ அந்த ஒன்றும் கிடக்குவார், இன்னொன்று கிடக்குவார்.
அவ்வளோதானா?
இந்த பிஞ்சு இங்கேயே கிடக்கட்டுமா? எவ்வளோ தூக்கி போட்டுருவோமாயா?
ஆ ஆ இடம்ட்டு போ, என்ன மாடி தான் தின்ட்டு போகுது.
பிஞ்சு என்ன கிடக்கட்டுமா? சரி வாங்க வாங்க அங்கிட்டு உள்ளே போவோம்.
ம்
பரவாயில்ல எடுத்துக்க. போ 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 போ.
வாங்க வாங்க வாங்க, முங்கு குடிக்கலாம் வாங்க எல்லாரும்.
வேறு இப்போ தான் மரத்துலேருந்து இறங்கியிருக்காப்புல, இறங்கி வரட்டும். வாங்க கீழே போய் கண்டினியூ பண்ணுறேன். ஏன் எப்படி வெட்டுற?
கட்டை
தெரிஞ்சது வெட்டுங்கப்பா.
ஒன்றை ஒன்றை வெட்டி தான் கட்டை வந்துடுவேன்.
ம்
அப்போ அப்போ
தம்பி வா போலாம் வா.
ஆ
இந்த அதிலோட ஒரு உலையை தூக்கி கொடுத்து விடுங்க அங்கிட்டு. தோப்புக்காரங்க வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுவோம். கொஞ்சம் சைஸாக பார்த்து.
ஒன்றும் சரியில்லைண்ணே முங்கு துகளையெல்லாம் பூரா கடுக்கானே.
ஆமாம்,
இந்தானே
பையன் இருக்கா?
குடி.
இங்கே வாங்க, முங்கு குடிக்க வாங்க. நான் நண்பர்களே வாங்க, இந்த முங்கை பார்த்துக்கோங்க.
ம் குடி.
அது இல்லை கடுக்காதுன்னு
எது கடுக்கல
ம், அது வேஸ்ட்டு, அது வேஸ்ட்டு.
தோண்டு முங்கா இருக்கும்.
இல்லை
ஆச்சுன்னா கடுக்காயா இருக்கா வாய்ப்பு இல்லை.
சாதம் எவ்வளோ சாதம் இருக்கே.
பல்லு கடை சாமியாடி, பல்லு சாமியாடி அடிச்சாத்தேன்.
ஆ
ம் தோண்டு மங்கு
அந்த கட்டையை எடுத்துகிட்டு வரலாம்ல. அந்த கட்டை எடுத்து
ஏன் அந்த கட்டை கூட எடுத்து வந்துருக்கலாம்ப்பா.
எந்த கட்டு?
இந்த கொப்பரைக்காய் வெட்ட வெட்ட அப்புறம் தீட்டுனு இல்லை, பெருசாக தான் இருக்கோ,
ஆ.
கடிச்சாத்தான் இருக்கு கொஞ்சம்.
கொஞ்சம்
கொஞ்சம் கடிச்சா இருக்கும்.
இந்திரா.
தோண்டு மங்குதே, கொஞ்சம் இதாகவே இருக்குது. நம்மளே ஒரு வழியாக மங்கு வெட்டி சாப்பிட்டோம். நம்ம அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye friends.